அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா கேழ்வரகு கூழ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது நம்மளோட பாரம்பரிய முறைப்படி செஞ்சு ஒரு சொம்பு குடிச்சிங்கன்னா போதும், அடிக்கிற வெயிலுக்கு வயிற்றுக்கு நல்லா குளிர்ச்சியும் உடம்புக்கு தெம்பையும் கொடுக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் கொடுத்து வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கேழ்வரகு மாவை கரைச்சி புளிக்க வச்சு தான் இந்த கூழ் செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு கப் அளவு கேழ்வரகு மாவு எடுத்து வச்சுருக்கேன். இது இரநூறு கிராமு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் நம்ம சேர்த்துக்கலாங்க. எடுத்த கேழ்வரகு மாவை இப்போ பாத்திரத்தில் சேர்த்துக்குங்க. நம்ம கேழ்வரகு மாவு எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பால் ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்குங்க. இந்த மாதிரி தண்ணியான பக்குவத்துக்கு கரைச்சி வச்சாதான் மாவு நல்லா புளிச்சு வரும். இப்போ இது மேலே ஒரு பிளேட் போட்டு மூடிட்டு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் புளிக்க விடுங்க. இது நல்லா புளிச்சு வரட்டும். இது புளிச்சு வர டைமில் நாம் இது கூட சேர்த்து செய்கிறதுக்கு அரிசியை நம்ம நொய்யாக உடச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு நான் மூணு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை கிண்ணத்தில் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதில் தண்ணி சேர்த்து ரெண்டு வாட்டி கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் அரிசியை ரெண்டு வாட்டி கழுவி தண்ணி ஊற்றி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இது ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாங்க. அரிசியை ஊற வச்சு பத்து நிமிஷம் ஆகுது. இப்போ இதில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாக நம்ம எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ தண்ணி ஃபுல்லாக வடிகட்டின அரிசியை ஒரு காட்டன் டவல் மேலே ஆற போட்டுக்கலாம். எல்லா அரிசியும் எடுத்து இந்த டவலில் இந்த மாதிரி பரப்புன மாதிரி காய போடுங்க. ஃபேனின் கீழே அஞ்சு நிமிஷம் காய விடுங்க. அந்த ஈரப்பதம் போய் நல்லா காஞ்சி வந்துடும். நம்ம முழு அரிசியாகவும் சேர்த்து செய்யலாம். அது சாதம் மாதிரி நீட் நீட்டாக இருக்கும். சின்ன பசங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நொய்யாக உடச்சி சேர்க்கும்போது கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கும், அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு தான் இந்த மாதிரி நம்ம செய்கிறோம். நான் எப்போவுமே இப்படி தான் செய்வேன். அதனால் இதே மாதிரி உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ நம்ம காய வச்ச அரிசி நல்லா காஞ்சிச்சு பாருங்கள், ஈரப்பதம் இல்லாமல். இப்போ இதை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஜாரில் சேர்த்த அரிசியை மிக்சியில் பல்ஸ் மோடில் வச்சு ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், அரிசியை நான் ஒரே சுற்று தான் சுற்றி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நொய் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்குங்க. இந்த மாதிரி செய்யறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் முழு அரிசியை ஒரு பதினஞ்சு நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ மாவை புளிக்க வச்சு நம்ம பத்து மணி நேரம் ஆகுது. மாவு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி புளிச்சு வந்திருக்கு. பாருங்கள், மாவு நல்லாவே புளிச்சு வந்திருக்கு. இந்த மாதிரி புளிச்சு வந்தால் தான் கூழ் செஞ்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம கூழ் செய்யறதுக்கு தண்ணியை கொதிக்க வச்சுக்கலாங்க.
கூழ் செய்கிறதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்குங்க. இப்போ நம்ம தண்ணியை அளந்து ஊற்றிக்கலாம். ஒரு கப் அளவு மாவு எடுத்தோம், அதுக்கு அஞ்சு கப் அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. எந்த கப்பில் மாவு அளக்குறீங்களோ அதே கப்பால் அஞ்சு கப் அளவு எடுத்துக்குங்க. இப்போ அஞ்சு கப் அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ அடுப்பை பற்ற வச்சு தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதித்து வருது. இப்போ நாம் ஏற்கனவே பச்சரிசியை நொய்யாக உடச்சி வச்சுருக்கோம், அதை இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வேக விடுங்க. இது நல்லா வெந்து வரட்டும். இடையில இடையில கலந்து விட்டு செக் பண்ணி பாருங்கள் வெந்துருச்சான்ட்டு. நம்ம அரிசி சேர்த்து பத்து நிமிஷம் போல் ஆயிருக்கு. செக் பண்ணி பார்க்கலாம் வெந்துடுச்சான்ட்டு. இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து கையில் தண்ணி தொட்டுக்குங்க. தொட்டுட்டு ஒரு சாதம் எடுத்து பாருங்கள் நல்லா வெந்துருச்சான்ட்டு. இந்த மாதிரி அமைக்கி பார்த்தீங்கன்னா நல்லா நசுங்கணும். இது நல்லா வெந்துடுச்சு. இப்போ அடுப்போட தீயை ஃபுல்லாக குறைச்சி வச்சுருங்க. குறைச்சி வச்சுட்டு நம்ம புளிக்க வச்ச கேழ்வரகு மாவை ஊற்றிக்கலாம். மாவை ஊற்றுறதுக்கு முன்னாடி கரண்டி வச்சு நல்லா கலந்துக்குங்க. மேலே தண்ணி இருக்கும், அடியில் கெட்டியாக மாவு அப்படியே இருக்கும். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு சேர்த்துக்கணும். ஊற்றும்போது ஒரு கையால் கரண்டியால் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே ஒரு கையால் மாவை ஊற்றுங்க. அப்போ தான் கட்டி தட்டாமல் இருக்கும் உங்களுக்கு. எல்லா மாவையும் சேர்த்துட்டு கைவிடாமல் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடுங்க. கூழ் நல்லா கொதித்து கட்டியாக வரும். அந்த அளவுக்கு நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருந்தால் தான் அடி பிடிக்காமல் நல்லா வரும். இப்போ அடுப்போட தீயை ஜாஸ்தியாக வச்சுட்டே கலந்து விடுங்க. பாருங்கள், கூழ் நல்லா கொதித்து கொஞ்சம் கெட்டியாகி வந்துடுச்சு. இது இன்னும் நல்லா வேகணும். நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்போட தீயை இப்போ கம்மி பண்ணிவிடுங்க. கம்மி பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விடுங்க. இடையில இடையில அப்பப்போ கலந்து விடுங்க, இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். இது நல்லா வெந்து வரட்டும், அப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பத்து நிமிஷம் நல்லா வேக விட்டோம். பாருங்கள், நல்லாவே வெந்து கலரும் மாறிடுச்சு கூழோட கலரு. கூழ் நல்லா வெந்துருச்சான்னு எப்படி செக் பண்ணி பார்க்குறதுனா, தண்ணியில் கையை நனைச்சிக்குங்க. நனைச்சிட்டு கூழ் மேலே தொட்டு பாருங்கள். கையில் ஒட்டாமல் வந்துருச்சுன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டலை. இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை கீழே இறக்கி வச்சிடலாம். கூழை இறக்கி வச்சுட்டு அப்படி தட்டு போட்டு மூடிடக்கூடாது. நல்லா ஆறதுக்கு அப்புறம் தான் மூடணும். இப்போ கூழில் இருக்கிற கரண்டியை வெளியில் எடுத்துருங்க. எடுத்துட்டு இப்போ நான் செய்கிற மாதிரி நீங்களும் கூழ் ஆறுற வரைக்கும் மூடி வைங்க. கூழ் நல்லா ஆறதுக்கு அப்புறம் பிளேட்டை கரெக்டாக போட்டு மூடி வச்சுக்கலாம்.
கூழ்லேருந்து எடுத்த கரண்டியை நான் சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை பாத்திரத்து மேலே இப்படி குறுக்கில் வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு பக்கமாக அந்த பிளேட்டை மூடி வைங்க. நம்ம சூ சூடாக மூடி வச்சிட்டோம்னா அந்த வேர்வை தண்ணி பிளேட்டில் பட்டு அந்த தண்ணி ஃபுல்லாக கூழுக்குள்ளே இறங்கிடும். அப்புறம் கூழ் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. இது எல்லாமே புதுசாக நம்ம சேனலை பார்த்துட்டு கூழ் செய்கிறவங்களுக்காக நான் சொல்கிறேன். ரெகுலராக செய்கிறவங்களுக்கு இது எல்லாமே தெரியும். இதை நைட்டு ஃபுல்லாக ஆற விட்டுட்டு மறுநாள் காலையில் தான் நம்ம கரைச்சிட்டு கூழ் குடிக்க போகிறோம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நேற்று நைட்டு நம்ம செஞ்சு வச்ச கூழை இன்றைக்கி காலையில் ஓப்பன் பண்ணி எடுத்து கரைக்க போகிறோம். கரைக்கிறதுக்கு முன்னாடி இதுக்கு மேலே ஏடு மாதிரி படிஞ்சிருக்கும், அதை எடுத்துடலாம். அது கரைக்கிறதுக்கு கெட்டி கெட்டியாக இருக்கும், அது கரைக்க முடியாது. குழம்பு ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. நம்ம கரைச்சி கூழ் குடிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு வேறு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். இது மாதிரி கரண்டியை வச்சு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்குங்க. இந்த கூழுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கையை வச்சு கட்டிகள் இல்லாமல் நம்ம குடிக்கிற பக்குவத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், குடிக்கிற அளவுக்கு நம்ம கரெக்டாக கரைச்சி வச்சுருக்கோம். இந்த பக்குவத்தில் தான் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இதில் நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தயிர் சேர்த்துக்குங்க. நான் மூணு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துட்டு கூழோட இதையும் நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதாங்க, அருமையான டேஸ்ட்டில் கேழ்வரகு கூழ் குடிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் மிஸ் பண்ணாமல் செஞ்சு வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.